அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தென்காசி பாராளுமன்ற தேர்தல் பணிமனை திறப்பு விழா சங்கரன்கோவிலில் சிறப்பாக நடைபெற்றது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் தியாக தலைவி சின்னம்மா மற்றும் துணை பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் ஆகியோரின் ஆணைக்கிணங்க தென்காசி பாராளுமன்ற தொகுதி தேர்தல் பணிமனை அலுவலகமானது சங்கரன்கோவிலில் உள்ள ஐந்து வீட்டின் அருகில் மூன்று நாலு இரண்டாயிரத்தி பத்தொன்பது புதன்கிழமை காலை பதினோரு மணி அளவில் திருநெல்வேலி புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் பாப்புலர் முத்தையா தலைமையில் நடைபெற்றது. நெல்லை புறநகர் வடக்கு மாவட்ட கழக அவைத்தலைவர் பொய்கை மாரியப்பன், மாவட்ட கழக இணை செயலாளர் சுமதி கண்ணன், சங்கரன்கோவில் நகர கழக செயலாளர் சங்கர் சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கழக அமைப்பு செயலாளர் மண்டல பொறுப்பாளர் ஆர் பி ஆதித்தன் தேர்தல் பணிமனை அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தென்காசி பாராளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் ஏ எஸ் பொன்னுத்தாய், கழக எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் வி கே பி சங்கர், துணை செயலாளர் சின்னத்துரை, கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் முகமது மீரான் உட்பட தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், ஊராட்சி, கிளை கழக, வார்டு கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், சார்பு அணிகளின் செயலாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் கழக செயல் வீரர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
நீங்கள் உத்தரவிட்டால் எதையும் செய்வதற்கு இந்த தென்காசி பாராளுமன்றத்தினுடைய அத்தனை தொண்டர்களும் குறிப்பாக தயாராக இருப்பார்கள் என்பதை இந்த நல்ல நேரத்திலே நான் காட்டி சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இறுதியாக நம்முடைய தென்காசி பாராளுமன்றத்திலே நம்முடைய சின்னம், நமக்கு கிடைத்த மிகப்பெரிய சின்னம் பரிசு பெட்டகம். அதிலே இரட்டை முடிச்சு இருக்கின்றது. இரட்டை முடிச்சோடு கூடிய ஒரு பரிசு பெட்டகத்தை நமக்கு நமக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
பரிசு பெட்டகத்தில் அனைவரும் வாக்களித்து வெற்றி பெற செய்ய நமது கிளைக்கழக சார்பு கழக அணி செயலாளர்கள் அனைவரும் ஒற்றுமையோடு இருந்து கழக பணியாற்றி வெற்றியை நமது வேட்பாளர் எஸ் ஏ எஸ் பொன்னுத்தாய் அவர்களுக்கு அவர்களுக்கு வெற்றியை தேடித்தந்து மக்கள் செல்வனின் தாள்களில் பாதங்களில் சமர்ப்பிப்போம் என்று உறுதி கூறுகிறோம்.
ஒரு பத்து பதினஞ்சு முப்பது கிளையை இப்போ போட்டு மண்டல பொறுப்பு, ஒன்றிய கமிட்டி எல்லாத்தையும் அமைச்சு இப்போ எல்லா கட்சியோட அடிப்படை கட்டமைப்பு வலுவா சேர்த்துருக்கேன்.
இப்ப நமக்கு அமைஞ்சிருக்க வேட்பாளர் வந்து நல்ல படிச்சவங்க, பண்பாளர். அண்ணன் முருகன் சொன்ன மாதிரி நிறைய வேட்பாளர் ஜெயிச்சுட்டு போனதோட சரி. இப்ப இவங்களை பார்த்து ஊர்ல எல்லாருமே நல்லா வேலை பார்ப்பாங்க, ஒழுங்குதான் ஓடி ஓடி ஓட்டு கேட்காங்க ஐயா அப்படிங்காங்க. அன்னைக்கு ஒரு நாள் நம்ம ஓட்டு கேட்டு போனோம், அவங்க எதிரணியில ஓட்டு கேட்டாங்க. பூரா பைக் வச்சுக்கிட்டு டாக்டர் போட்டுன்னு போய்கிட்டு எல்லாம் சத்தம் போட்டுக்கிட்டு சவுண்டு போட்டு ஊருக்குள்ள எல்லாத்தையும் கலைச்சிட்டாங்க. நம்ம அமைதியான முறையில ஓட்டு அடிச்சு நீட்டா ஓட்டு கேட்டோம். அதே எல்லா சமுதாய மக்களும் நல்லா அமைதியா போனையா. அரசியலோட முதிர்ச்சி வந்து உங்க அணியில தான் தெரியுது. இந்த தடவை உங்களுக்கு தான் ஆதரவு கொடுக்கணும்னு பேசினாங்க.
தென்காசி பாராளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் காரியாலயத்தை இன்றைக்கு மண்டல பொறுப்பாளர்கள் திரு மாணிக்கராஜா அவர்களும் அண்ணன் ஆர் பி ஆதித்தன் அவர்களும் திறந்து வைப்பதாக இருந்தது. மண்டல பொறுப்பாளர் அங்கே விருதுநகரிலே மாணிக்கராஜா அவர்கள் ஒரு அலுவலகத்தை திறந்து கொண்டிருக்கிறார். எனக்கு பதில் என்னுடைய வலதுகையாக இருக்கின்ற என் அன்பு சகோதரர் மண்டல பொறுப்பாளர் ஆர் பி ஆதித்தன் அவர்கள் சங்கரன்கோவிலே திறந்து வைப்பார் என்று இரண்டு பேரும் இரண்டு இடத்தை பிரித்துக் கொண்டார்கள். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறப் போகின்ற தொகுதிக்கான தேர்தல் காரியாலயத்தை திறந்து வைத்து இங்கே நிகழ்விலே பங்கு கொண்டிருக்கின்ற நம்முடைய மண்டல பொறுப்பாளர், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆர் பி ஆதித்தன் அவர்களுக்கு நகர கழக செயலாளர் வரவேற்று இந்த மலர் மாலையை அணிவிக்கிறார்.
நெல்லை புறநகர் வடக்கு மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் பாப்புலர் அன்பு முத்தையா அவர்களுக்கு நகர கழகத்தின் சார்பில் நகர கழகத்துடைய செயலாளர் எஸ் டி சங்க சுப்பிரமணியன் அவர்கள் இப்போது மாலை அணிவித்து மரியாதை செய்வார்.
பாப்புலர் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.